صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாமா ஆரிஃப் பில்லா சுபூர் ஷா சுபுல்லா தாமத் பரகாத்துல் ஆலி அவர்களே மற்றும் தமிழக ஜமாஅத்துல் உலமாவின் தகுதி வாய்ந்த தலைவர் அல்லாமா ஆரிஃப் பில்லா ஹதரத் சுபுல்லா தாமத் பரகாத்துல் ஆலி அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, இந்த ஊரிலே நம்முடைய பேச்சுக்கள் தினமும் அடிக்கடி எல்லோரும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த நம்முடைய தலைவர் அவருடைய பேச்சுக்களை கேட்பதற்கு தான் நானும் நீங்களும் ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரே ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்துகிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே வருகிறது. அனஸ் ரிவாயத் செய்றாங்க. பெருமானார் சொன்னார், தொழுது விட்டு ஏறி மிம்பரில் நின்று கொண்டு சொன்னார்கள், இதோ நான் தொழுது கொண்டிருக்கும் சமயத்தில் எனக்கு முன்னால் இருந்த இந்த சுவரிலே சொர்க்கமும் நரகமும் எனக்கு முன்னால் வந்தது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் பார்த்தேன், சொர்க்கத்துடைய எல்லா நியமத்துகளையும் பார்த்தேன். வேறொரு ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது கை நீட்டி எதுவோ பிடித்தார்கள். பின்பு ஒரு அடி பின்னாடி நகர்ந்தார்கள். தொழுது முடித்தவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எதை நீங்கள் புதிதாக ஒரு செயலை பார்த்தோமே? பெருமானார் சொன்னாங்க, சொர்க்கம் என் முன்னாடி வந்துச்சுப்பா, அதனுடைய திராட்சை கொத்து பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு, இப்படி கை நீட்டி பிடிச்சிட்டேன், எடுத்து உங்களுக்கு தான் கொடுக்கலாம்னு நினைச்சேன். சரி, ஈமான் பில் கைப் இருக்கட்டும், கண்ணால பார்த்த பின்னாடி ஈமான் கொள்வது உயர்ந்ததல்ல, ஈமான் பில் கைப் இருக்கட்டும் என்பதற்காக வேண்டி வச்சுட்டேன், விட்டுட்டேன். சற்று நேரத்துல நரகம் என் முன்னாடி வந்துச்சு, அதுல ஒரு நெருப்பு இப்படி ஜுவாலையா வந்துச்சு பாருங்க, அது என் மேல படாம இருக்கிறதுக்காண்டி நகர்ந்தேன் அப்படின்னு நாங்க சொல்லலாம். அல்லாஹு அக்பர். என்னைக்கு நாமெல்லாம் மூத்தா போய் அப்புறம் மஹ்ஷர் வரணும். முதல்ல கியாமத்து, கபரு, அப்புறம் கியாமத்து, கியாமத்துக்கு பின்னாடி உலகமெல்லாம் அழிந்த பின்பு அல்லாஹ் மட்டும் தனியா இருப்பான், எவ்வளவு காலம் இருப்பானோ தெரியாது. இரண்டாவது சூர் ஊதுவாங்க, அப்புறம் மஹ்ஷரு கேள்வி கணக்கு, அப்புறம் தான் நாம போய் பார்க்குற சொர்க்கம் நரகம். அந்த இருந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ்ஷருக்கு பின்னால் கியாமத்துக்கு பின்னால் வரக்கூடிய காட்சியை பார்க்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய காட்சியை பார்க்க மாட்டார்களா? இப்ப நாம உட்கார்ந்துருக்கிற காட்சியெல்லாம் பெருமானுக்கு தெரியாதா? கட்டாயமா தெரியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மையும் பார்ப்பார்கள், நம்முடைய பேச்சுக்களையும் கேட்பார்கள் என்பதுதான் சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கை. கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய எதையுமே அல்லாஹ் அவர்களுக்கு மறைத்ததில்லை, நினைத்தால் பார்ப்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கண்ணியமிகுந்த ஹஜ்ரத் அவர்கள் உத்தரவிட்டார்கள், இஸ்லாம் தான் இன்று, இஸ்லாம் என்பது தஸவ்வுஃப் இறை ஞானம்தான் என்பதை பற்றி தாங்கள் சில வார்த்தைகளை பேச வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். ஒரே ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்தினேன். மிஷ்கா ஷரீஃப்ல வருது இந்த ஹதீஸு, கிதாபுர் ரிகாக்கில் எடுத்து பாருங்க, முஸ்னத் அஹ்மதுல இடம்பெறக்கூடிய ஹதீஸ். கியாமத்து நாள்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அமர்ந்திருப்பான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஒரு உருவம் கொடுக்கப்பட்டதாக அல்லாஹ்ட்ட வரும். இப்போ முஸ்தில தமசுலா, இங்க எல்லாத்துக்கும் உடல் இருக்கா, தொழுகைக்கு இங்க உடம்பா இருக்கு. அங்க மானாக்கள் எல்லாம் முஜஸ்ஸமா முஜஸ்ஸிமாயிடும், ஜிஸ்மாயிடும். தொழுகைக்கு ஒரு உடல் வரும். நாம செஞ்ச நல்ல அமல்களுக்கெல்லாம் ஒரு உடல், பாவங்கள்லாம் தேழு பாம்பு மாதிரி நிற்கும். தொழுகை நல்ல அமைப்புல ஒரு நல்ல மனிதரை போன்று தோட்டத்துல தொழுகை முன்னாடி வருது. வந்து அல்லாட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் வந்து ரபி அனல் அனசலா, நான் தான் ரபி தொழுகை வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அல்ஹம்துலில்லாஹ் வா உட்கார், ஓ மகான் உட்கார், அந்த அதா பயிர் நல்லது, நீ நல்ல புள்ளதான், நீ நல்ல விஷயம்னா உட்காருப்பா. நல்லா உட்கார்றான், விட்டுறான், தனியா ஒதுக்கிடுறான். நோன்பு வருது அடுத்தது, யாரெல்லாம் நான் நோன்பு வந்திருக்கிறேன் அல்லா என்று நோன்புக்கு ஒரு உருவம் கொடுக்கப்பட்டு நோன்பு வருது. அப்ப அந்த அந்த அலா ஹைரின் ரொம்ப நல்ல விஷயம், உட்காருப்பா. தனியா தனியா விட்டுறான். அல்லா தர்மம் ஜகாத்து வருது, ஹஜ்ஜு வருது, குர்ஆன் ஓதுனது, எல்லா நல்ல அமல்களும் மாத்தி மாத்தி ஒண்ணு ஒண்ணா வருது. ஒன்னு ஒண்ணுக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் அந்த அலா ஹைரின் உட்காரு, நல்ல விஷயம், நல்லதான் விஷயம், உட்காருப்பான்னு சொல்லிட்டான். கடைசியா இஸ்லாம் ஒரு உருவத்திலே அங்கே வருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இஸ்லாத்துக்கு ஒரு உருவம் கொடுக்கப்பட்டது, இஸ்லாம் வருது. அல்லாஹ் வந்து அல்லாஹ் அல்லாஹும் அந்த சலாம் வனல் இஸ்லாம், யாரெல்லாம் நீ சலாம் நான் இஸ்லாம், நான் வந்திருக்கிறேன். அல்லாஹ் தாலா வரவேற்று, அல்லாஹ் தாலா சந்தோஷம் மர்ஹபா வா என்று வரவேற்று, உன்னைக்கு தான் இது உன்னைதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், உன்னை கொண்டுதான் இன்னைக்கு மதிப்பேன், இந்த மக்களுக்கு மத்தியிலே மரியாதையே, உயர்வு தாழ்வு கேள்வி கணக்கு எல்லாமே இன்னைக்கு உன்னை கொண்டுதான் வா என்று அல்லாஹ் தஆலா அதை கூப்பிட்டான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே முஸ்னத் அஹ்மதில் இடம்பெற்ற ஹதீஸ் தெல்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மிஷ்கா ஷரீஃப் கிதாப் ரிகாப்ல வருது இந்த ஹதீஸ். இப்ப யோசிச்சு பாருங்க, இஸ்லாத்தின் கடமைகள் என்னமா? தொழுகை. இஸ்லாத்தின் தூண்கள் என்ன? கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ். புனியல் இஸ்லாமும் அலா ஹம்சின், இஸ்லாம் 5 தூண்கள் மீது அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க சொல்லலாம். அப்ப இந்த அஞ்சும் தான் தொழுகை, இந்த ஐந்தும் தான் இஸ்லாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், தொழுகை வருது உட்கார வச்சுட்டான், நோன்பு வருது தள்ளி நின்றுட்டான், ஜகாத்து வருது அங்க வந்து தள்ளி நின்றுட்டான், இஸ்லாம் வந்து அல்லாஹ் கூப்பிட்டுக்கிட்டான். அப்ப என்னப்பா இஸ்லாம்னா என்ன, இது தொழுகைன்னா என்ன, நோன்புனா என்ன, ஜகாத்துனா என்ன, ஹஜ்ஜுனா என்ன?
இஸ்லாம் இந்த 5 தூண்களின் மீது கட்டப்பட்டிருக்குன்னு பெருமானார் சொன்னாங்களே, அதுலயே சொல்லிட்டாங்க சூசகமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னது, 5 தூண்களை மட்டும் ஒருத்தன் கட்டிட்டு வீடு குடிமா குடி போற ஹஜரத் பாத்தியாவோட வாங்க இன்னைக்கு விருந்து வச்சிருக்கேன்னு கூப்பிட்டான். போய் பார்த்தா 5 தூண் மட்டும் தான் நிக்குது. ஊர் எங்கயா? தான் தூண் இருக்குல்ல சார், அதான் ஊடுன்னா எவன் குடியிருப்பான் போய் அதுல? அவன் பஞ்சாயத்து தான் வந்து குடியிருப்பாங்க. 5 தூண் மட்டும் கட்டிட்டு ஆள வச்சு கொண்டாட்டி கூட்டு குடியிருக்க வான்னு கூப்பிடுறான். ஆனா ஆளுக்கு ஒரு தூண்ல ஊட்டிக்கிட்டு சாவா? யார் யார் வருவா வீட்டை குடியிருக்கிறதுக்கு? தூண் இருக்கு, மேல ஒன்னையும் காணா, சைட்ல ஒன்னையும் காணா, வெறும் தூண் மட்டும் தானே இருக்கு. அப்ப என்ன வணங்கிட்டா இன்னைக்கு 5 நேரம் தொழுகிறாரு, தொழுகையா நீங்க இஸ்லாம் பக்கா முஸ்லீம் தான் அவர் தாங்க. 5 நேரம் தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, ஜக்காத்து கொடுக்குறாரு, ஹஜ்ஜு கொடுக்குறாரு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டார், 2 ஹஜ்ஜு 3 ஹஜ்ஜு செஞ்சு வந்துட்டாரு. அவர் முஸ்லீம்னு நினைக்கிறாங்க. தூண் தான் இருக்குதுன்னு அர்த்தம். 5 தூண் வந்துருச்சு, இன்னும் அவர் மேல ஊடும் கட்டல, சைட்ல செவரும் கட்டல, ரூமும் தடுக்கல, எதுவுமே கட்டல. இஸ்லாம் 5 தூண்கள் மீது கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னதுமே நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இஸ்லாத்திலே உள்ளது, அது மட்டுமல்ல Islam. What is the meaning of the Islam? இஸ்லாம்னா என்னன்னு கேட்பனா, இஸ்லாம்னா என்ன? அதுல அவங்க உத்தரவு போடுறதுக்கான ஒரு கேள்வி கேட்டேன் உங்கள்ட்ட. இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்? இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்? 10 நாள் நோன்பு வச்சுட்டு வரணும், உடனே சொல்ல முடியாது. ஹதரத் உமர், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40 நாள் நோன்பு வச்சுட்டு வந்தாங்க அந்த இடத்துல. அப்ப இஸ்லாம்னா என்ன? அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி சொல்றான். இது கால அஸ்லிம், கால அஸ்லீம் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், நான் ரப்புல் ஆலமீன், நீங்கள் இஸ்லாம் ஆகுங்கள் என்று நபி உத்தரவு போடுறான். நபி முஸ்லிம், மூமின், முஹ்சின் எல்லா அந்தஸ்தையும் கடந்து, சாலிஹீன்கள், சித்தியர்கள் அந்தஸ்தையும் கடந்து உயர்ந்தவன் நபி. நபியை பார்த்து அல்லாஹ் உத்தரவு போடுறான், நீங்கள் முஸ்லிம் ஆகுங்கள். கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன் சொன்ன. அது என்ன இஸ்லாம்? நுபுவத்துக்கு பின்னாடி ஒரு இஸ்லாமா? நுபுவத்துக்கு பின்னாடி என்னங்க அந்த இஸ்லாம்? வந்து இஸ்லாம் என்ன? அது என்ன இஸ்லாம்? அது இஸ்லாம் என்றால் என்ன? அன்பர்கள், இன்னொரு ஆயத்தை நீங்க கேள்வி ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அறுக்க போகும்போது பலம்மா அஸ்லமா வ தல்லஹு ஆயத்தனமா பலம்மா அஸ்லமா, எல்லா வேலையும் முடிஞ்சு அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு பலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன், அவர்கள் 2 பேருமே முஸ்லிமாகி 2 பேரும் போய் சேர்ந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கீழே தள்ளிட்டாங்க, அறுக்க போறாங்கிறாங்க. இப்படியா முஸ்லீம் ஆனாங்க? அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான், கனவுல பார்த்தாங்க, ஹாஜரமா அதுதான் கதை தெரியும் உங்களுக்கு. கல்லால் அடிச்சாங்க, எல்லாம் முடிஞ்சு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் மினால உட்கார்ந்து இருக்கும் போது அறுக்க போறாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான் பலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன், கீழே தள்ளுவதற்கு முன்னாடி என்ன சொல்றாங்க? பலமா அஸ்லாமா, ரெண்டு பேரும் முஸ்லீம். என்னங்க முஸ்லீமுங்க? அது என்ன இஸ்லாம்? அந்த இஸ்லாம் இங்க மட்டும் வந்துருச்சா? எந்த இஸ்லாம் தெரியுமா? அந்த இஸ்லாம் எப்படி வந்துச்சுன்னு சொன்னாங்க தெரியுமா? அந்த இஸ்லாம் நம்மிலே வந்து விட்டால், அந்த இஸ்லாம் நம்மிலே வந்து விட்டால் என்ன ஆகும்? அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கனவுல பார்த்தோமா உன்னை அறுக்கிற மாதிரி அப்படின்னா, உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர் நானும் தான் இன்னைக்கு நேரத்து கனவுல பார்த்தேன் உங்களை அறுக்கிற மாதிரி, பேசாம வாங்கன்னு சொல்லல. நம்ம வாப்பா சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அறுக்கிற மாதிரி கனவுல பார்த்தேன் அப்படின்னு, நானும் தான் பார்த்தேன் இன்னைக்கு உங்களை அறுக்கிற மாதிரி வரீங்களான்னு கேட்போம். ஒண்ணுமே சொல்லலை அவங்க. சொல்லாத மட்டும் நல்லா திரும்ப கேளுங்க, இப்ராஹிம் நபி நபி வாப்பா என்னை அறுக்கிற மாதிரி கனவுல பார்த்தாங்கன்னா அதெல்லாம் காலை அறுக்குன்னு அந்த ஜிப்ரீல் வந்தாங்களா, அவங்க சொன்னாங்களா, அறுக்க சொல்லி சொன்னாங்களா? இன்னொரு ஒரு ரெண்டு தடவை கேட்டுங்க, அறுத்து கை செய்யப்படாதீங்க, யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. கொஞ்சம் கூட சொல்லவே இல்லை அவர். சரி சொன்னதை அவர்கள் சரி உத்தரவு போட்டாங்க, அதுதான் போறீங்க, அல்லாவோட உத்தரவு அறுக்காம இருக்க போறீங்க, எங்கேயாவது ஓடிக்கிட்டு போயிடலாம், அதுவும் போடல. சரி அறுத்து தொலைங்க அப்படி இல்லை பாப்பா, நல்லபடியா இருங்க, நீ கண்ணை கட்டிங்க பாப்பா, நீ அறுக்கும் போது உன் கல்வில இறக்க இறக்க வந்துட போகுது பாப்பா, நல்லா சூப்பரா நல்லபடியா இருங்க, நீ குப்பரை போட்டுங்க, முகத்தை பார்த்தா உங்க இறக்க வந்துடும், ஐடியா சொல்லித்தரான் பாப்பா. அரே வா சுப்ஹானல்லாஹ், கியா இஸ்லாம், என்னை அறுப்பதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம் என்று சொன்னால் நான் உடனடியாக அதற்கு பணிந்து விடுகிறேன். அறுத்து க்ளோஸ் பண்றாங்க, வெட்ட போறாங்க, இதுதான் லாஸ்ட், அதை கூட பொருந்திக் கொள்கிறேன், இதுதான் அல்லாஹ்வுடைய ஆசையா? அதை விட எனக்கு பெரிய ஆசை எதுவுமே இல்லை. அல்லாஹ்வுடைய ஆசை அதுதான் சொன்னா அதை விட பெரிய ஆசை எனக்கு ஒண்ணுமே இல்லை. சந்தோஷமா இருங்க பாப்பா. வாப்பாக்கு ஐடியா சொல்றாங்க, இப்படி கையை வந்து கட்டி போட்டுருங்க பாப்பா, காலை வந்து கட்டி போட்டுருங்க, கட்டி நல்லா கீட்டிங்க பாப்பா, ஐடியா வாப்பாவுக்கு சொல்லி கொடுத்து சந்தோஷமா போறாங்க பாருங்க. ஆள் இருக்கிறதுக்கு இல்லை, தண்ணியா இருக்கிறது. இது பேர் இஸ்லாம் வந்துருச்சு அவங்களுக்கு. நம்மகிட்ட அந்த இஸ்லாம் வந்திருக்குமானால் அல்லாஹ் சொன்ன ஹுக்குமை தலையெழுத்தே செய்ய மாட்டான். வாங்க சொல்லி தொலைச்சிட்டாங்க, இஷாவுக்கு போய் தொழுகணுமா, சே வந்துங்களா அப்படி சொல்ல மாட்டான். அரிஹினியா பிலால், பிலால் வாங்க சொல்லுங்க, என் கல்புக்கு சந்தோஷத்தை கொடுங்க பிலால், எப்ப ஆக சொல்லி காத்துட்டு இருக்கிற பிலால். என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு இறைவனுடைய ஹுக்குமுக்கு முன்னால் எப்படி அர்ப்பணித்தார்கள்? அதுதான் அதற்கு ஒரே வார்த்தையில சொன்னாங்க. திடீர்னு வந்து உட்கார்ந்து அது சொன்னாங்க, தஸவ்வுஃப் இறை ஞானம் தான் இஸ்லாம் என்பதை பற்றி ஓரிரு நிமிடங்கள் சொல்லுங்க. நான் எந்த குறிப்பும் எடுக்கவும் இல்லை. அதற்கு அவங்க சொன்ன உத்தரவுக்காக அல்லாட்ட கேட்டேன், ஷேഖ்நாதுடைய ஃபைசானை கேட்டேன், எஜமா இந்த ரெண்டு வார்த்தை சொல்லுப்பான்னு சொன்னாங்க. ஃபைசநாயகம் போட்ட பிச்சையை உங்களுக்கு மத்தியில சொல்லி காமிச்சேன். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த பரிபூர்ண இஸ்லாத்தை ஷேഖ்மானோட பிச்சையை நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சலாம்.